வணக்கம் அன்பர்களே. இந்த பரந்து விரிந்த சியாட்டில் ஏரி கரையிலே நான் நின்று கொண்டிருக்கும் பொழுது இந்த அழகான கப்பலானது என்னுடைய பாரத்தையும் சுமந்து கொண்டு அதே சமயம் எல்லாம் வல்ல அந்த கணக்கன்பட்டி பகவானின் அருமையான சிந்தனைகளையும் சுமந்து கொண்டிருக்கின்றது. இந்த சிந்தனை துளிகள் இந்த ஏரி துளிகளிலே நனைந்து எனது மனதை ஒரு வசீகரத்தில் ஆழ்த்துகின்றது. இந்த வசீகரத்திலே நமது எல்லாம் வல்ல கணக்கனாரின் போதனைகள், அருமையான போதனைகளை நாம் ஆழ்மனத்திலே நினைக்கலாம்.
சாமி, இன்னைக்கும் உனக்கு பாடம் இருக்கு சாமி. அப்பப்போ பாடம் படிச்சுக்கணும் சாமி. உன்னை நோகடிக்கிறவனை வாழ வைக்கலாம் சாமி, உன்னை வாழ வச்சவனை நோகடிக்காத சாமி. டேய் சாமி, விதி சதி செஞ்சாலும் நானே கதின்னு இருந்தா பாரமெல்லாம் தூரமாயிரும் சாமி. உன் பாவ மூட்டையை நான் சுமக்கிறேன் சாமி, சகிச்சுக்க சாமி. மூட்டை குறைய குறைய சகிப்பெல்லாம் சந்தோஷமா மாறும் சாமி. சாமி, இன்னைக்கு ஒரு பாடம் படிச்சுக்கிறியா? மௌனமா இருந்து பாரு சாமி, மார்க்கம் கிடைக்கும். சந்தோஷமா இருந்து பாரு சாமி, சங்கடம் தீரும். அவன் ஒதுக்கி வச்சா என்ன சாமி, நான் உன்னை செதுக்கி வைக்கிறேன் சாமி. வாடி போகாதடா, வளமா மாறும்டா வாழ்க்கை. அப்பப்போ வந்து பெட்ரோல் ஊற்றிட்டு போகணும் சாமி, அப்போதான் இன்ஜின் நல்லா ஓடும் சாமி. சாமி, நீ பாடம் படிச்சுக்கிட்டே இருக்கணும் சாமி, பாடம் முடியாது சாமி. நீ சலிப்போட வாழாத சாமி, சாதனை பண்ணி வாழு சாமி. சாதனைனா என்னமோ ஏதோ நினச்சி பயப்படாத சாமி. காலம்புற கணக்கனை நினச்சிக்க சாமி. கணக்கனை நினச்சேன்னா சாதனை தன்னால் வரும் சாமி. சாதனை நடுவில் சோதனை வந்தாலும் வேதனைப்படாத சாமி. உனக்கு இந்த கணக்கை கணக்கு பண்ணி கொடுப்பான் சாமி. சாமி, அயோக்கியன் வாழ்றானேன்னு அசந்து போகாத சாமி. நீ ஒசந்து நிப்ப சாமி உன் வாழ்க்கையில. அனல் காத்து வேற சாமி, ஆத்தங்கர காத்து வேற சாமி. நான் உனக்கு ஆத்தங்கர காத்தா வீசுவேன் சாமி, நம்பு சாமி. கஷ்டம் வர்றது வளைஞ்சு போற ரோடு மாதிரி சாமி. ரோடு வளைஞ்சு போனா கொஞ்சம் பொறுமையா போ சாமி, ரோடு நேரா வந்துடும். கணக்கம் இருக்க சாமி, கவலையை விடு சாமி. சாமி, உனக்கு ஒரு அழகான சமாச்சாரம் சொல்லட்டுமாடா சாமி? நீ உன் உடம்ப தூக்கிக்கிட்டு காசிக்கு போற, ராமேஸ்வரம் போற, பழனி போற, திருப்பதி போற. ஆனா உடம்புக்குள்ள வைக்க வேண்டியவனை விட்டுட்டு போறியே சாமி. உடம்புக்குள்ள வைக்க வேண்டியவனை வச்சுக்கிட்டேன்னா நீ அங்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை சாமி. உடம்புக்குள்ள இருக்கிறவனை கேட்குற விதமா கேட்டா உனக்கு எல்லாம் கொடுப்பான் சாமி. சாமி, நறுக்குன்னு நாலு வார்த்தை உனக்கு சொல்லணும் சாமி. வாடி போன பூவுக்கு வண்டு வராதுடா சாமி. அச்சடிச்ச பேப்பரு அஞ்சு பத்து வச்சுக்கடா சாமி. அடுக்கடுக்கா இல்லாட்டியும் அரிசி பருப்பு வாங்க வேணும்ல சாமி. கணக்கனை கருத்துல வச்சுக்க சாமி. அச்சடிச்ச பேப்பரோட அனுபவிக்க ஆயுளும் கிடைக்கும்டா சாமி. சாமி, சத்தியம் சொல்றேன் சாமி. உப்பு ஒசந்தா உணவு கசக்கும் சாமி. உரிமை ஒசந்தா உறவு கசக்கும் சாமி. அளவா இருந்தா தெளிவா இருக்கும் சாமி. அன்பா இருந்தா நான் இருப்பேன் சாமி. நான் இருந்தா நல்லதுதான் நடக்கும் சாமி. சாமி, சன்னதிக்கு போனாலும் சந்தோஷத்தை காணும்னு சொல்றியே சாமி. சன்னதிக்கு போய் சங்கதியை நினைச்சாத்தானே சாமி உங்கதி நல்லா இருக்கும். ஊருக்கு போனா மட்டும் உல்லாசம் கிடைக்குமா சாமி? உனக்குள்ள போனா உலகமே கிடைக்கும் சாமி. காயத்துக்குள்ள கணக்கனை வச்சனா சந்தோஷத்தோட சகலமும் கிடைக்கும் சாமி.
இந்த ஆழ்மன போதனைகள் நமது வாழ்வின் சாதனைகளுக்கு வழிவகுக்கும். மறுபடியும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.